அனைவருக்கும் வணக்கம். அதாவது கடந்த 19ஆம் தேதி மட்டக்களப்பில் உதவி காணொலி எடுத்து வருகின்ற ஒரு youtuber கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே Anushan, அதாவது voice of Anushan என்கின்ற அந்த youtuber கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது சற்று பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. எனவே இந்த கைது நடவடிக்கைகளின் பின்னணியில் என்ன நடந்தது? அதாவது இன்று வியாழக்கிழமை அவர் பிணையில் விடுவிக்கப்படுவார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இன்று வியாழக்கிழமை விடுவிக்கப்பட்டாரா? ஏறக்குறைய 3 நாட்கள் சிறை வைக்கப்பட்டிருந்த voice of Anushan என்கின்ற பிரபல youtuber சம்பந்தமாக இந்த காணொலியில் சில விடயங்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். எனவே எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுகிற லைக் தான் எமது காணொலி பலரை சென்றடையக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்தும் எமது கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த பிரபல youtuber என்பவர் தன்னுடைய ஆரம்ப காலத்தில் மிகுந்த கஷ்டப்பட்டு காணொலிகளை எடுத்து வெளியீடு செய்து வந்திருக்கின்றார். ஆரம்ப காலத்திலே அவர்கள் இயற்கை காட்சி மற்றும் கோயில்கள், கடைகள், கோயில்கள் மற்றும் பொது இடங்கள் போன்றவற்றை படம் பிடித்து காட்டி அதன் மூலம் அவர் ஆரம்ப யூடியூபராக தன்னை பரிணமித்துக் கொண்டார். அதன் பின்னர் அரசியல் சம்பந்தமான போராட்டங்கள் மற்றும் அரசியல் விடயங்கள் சம்பந்தமான காணொலிகளை எடுத்து வெளியிட்டு வந்தார். குறிப்பாக 2022ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட அறகலிய காணொலிகளில் அனுஷனுடைய காணொலிகள் முதலிடத்தை பிடித்தது என்று சொல்லலாம். அநேகமாக அனைத்து மக்களும் Anushanுடைய காணொலியை பார்த்துவிட்டுத்தான் அவர்கள் வேறு வேலைகள் செய்வார்கள். அந்த அளவுக்கு Anushan பிரபல்யமானவராக இருந்தார். 2022ஆம் ஆண்டு அந்த அறகலிய போராட்டங்களின் பின்னர் Anushan தன்னுடைய காணொலியில மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தார். அதாவது உதவி காணொலிகள் மூலம் கஷ்டப்பட்டவர்களை காணொலியில் வெளியிட்டு அவர்களுக்கான அந்த உதவி திட்டங்களை, வாழ்வாதார உதவி திட்டங்களை அவர் வழங்கினார். இது வெளிநாட்டிலிருந்து கிடைக்கின்ற உதவிகளினூடாக அவர் இந்த பணியை செய்தார். எனவே பெரும் நிறைய மக்களினுடைய வாழ்க்கையை ஓரளவு சிறப்பாக வழிநடத்தினார் என்று சொல்லலாம். அதாவது வாழ்வாதாரத்தினூடாக அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திய பெருமை Anushanையே சேரும். எனவே இந்த வகையில் Anushan தன்னுடைய பரிணாமத்தை மேற்கொண்டு வருகின்ற இந்த சூழ்நிலையில் அண்மையில் ஏற்பட்ட அரசியல் மாற்றங்கள், தமிழ் எம்பி ஒருவருடைய கருத்து சம்பந்தமாக வெளியிடப்பட்ட அந்த உதவி காணொலிகள் சம்பந்தமாக வெளியிடப்பட்ட சர்ச்சை கருத்துக்கள் சம்பந்தமாக அனைத்து உதவி காணொலி எடுப்பவர்களும் இலங்கையிலிருந்து தங்களுடைய உதவி காணொலி எடுப்பதிலிருந்து தங்களை மாற்றிக்கொண்டார்கள். உதவி காணொலியிலிருந்து அவர்கள் விடுபட்டு கொண்டார்கள். உதவி காணொலியிலிருந்து அவர்கள் ஒதுங்கி இருக்கின்றார்கள். ஆன போதும் சிலர் ஆங்காங்கே உதவி காணொலிகளை எடுத்து வருகின்றார்கள். எனவே இந்த உதவி வழங்கினவர்கள் தொடர்ந்தும் தாங்கள் உதவி வழங்கப் போவதாக இந்த உதவி காணொலி எடுத்தவர்களை கோருவதாகவும், அவ்வாறு தாங்கள் உதவி வழங்கினவர்களை மீண்டும் ஒரு காணொலி எடுத்து போடும்படியும், அவர்களுடைய வாழ்க்கை தரம் இப்பொழுது எவ்வாறு இருக்கிறது என்பது அறிய ஆர்வப்படுவதாகவும் கூறி வருகின்றார்கள். இதன் காரணமாக சிலர் சில இடங்களில் மீண்டும் சில உதவி காணொலிகளை எடுத்து போட்டு வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு வளர்ந்து வருகின்ற போது இந்த Anushan என்பவர் இயல்பாக அநியாயங்கள், அக்கிரமங்கள், அட்டூழியங்கள் எங்காவது மிகுந்து காணப்பட்டால் அதனை தட்டி கேட்கின்ற ஒரு மனநிலை படைத்தவர். எனவே இவர் சிறு வயதிலிருந்து மிகுந்த கஷ்டத்தில் தான் வளர்ந்தது என்று சொல்லி இவருடைய தாயார் சொல்கின்றார். தந்தையை சிறு வயதில் இழந்த Anushan அவர்களை தாயாரினுடைய அந்த அரவணைப்பில் தான் வாழ்ந்து வந்தார். தாயார் அவருக்கு 4 வயது அல்லது 3-4 வயதிலிருந்து தந்தையை இழந்த அந்த Anushan என்பவரை தாயார் மிகுந்த கூலி வேலைகள் செய்துதான் அவரை காப்பாற்றி இருக்கின்றார். எனவே இந்த வகையில் Anushan தன்னுடைய திறமைகளால் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்திருக்கின்றார். எனவே ஒரு பிரபல்யமான youtuber ஆக Anushan பரிணமித்து வந்திருக்கின்றார். இந்த நிலையிலே நாங்கள் முதல் சொன்ன கருத்தை மீண்டும் சொல்கின்றோம். அநியாயங்கள், அட்டூழியங்கள், அக்கிரமங்கள் எங்காவது தவிர்த்து ஆடுகிற போது அந்த இடத்தில் அவர் நின்றாராக இருந்தால் அதனை தட்டி கேட்கின்ற அந்த மனநிலை அவருக்கு இயல்பாகவே இருக்கின்றது. அண்மைய காலத்தில் கூட ஒரு பைத்தியம் போல் ஒருவர் ஒரு பொது சனங்கள் கூடுகின்ற இடத்துல நின்று பெண்கள் மீது தடிகளாலே அடித்து கொண்டு நின்ற சமயத்தில் அதை அருகில் நின்ற 2 போலீசார் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். எனவே இந்த போலீசார் தட்டி கேட்கவில்லை என்று சொல்லி Anushan அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருந்தார். இதன் காரணமாக Anushan அவர்கள் விசாரணைகளுக்கு அழைக்கப்பட்டு வழக்கு விசாரணை நடைபெற்று வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. Anushan அவர்கள் ஏற்கனவே 2 வழக்கு விசாரணைகளை சந்தித்து வருவதாகவும் இந்த வழக்கு தற்போது 3வது வழக்கு என்று சொல்லியும் சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. எனவே Anushan எந்த வழக்கையும் Anushan தன்னுடைய சொந்த பிரச்சனைகளுக்காக வழக்காடவில்லை என்று சொல்லியும் பொதுமக்களினுடைய பொதுசனவாதத்துக்கு பங்கம் விளைவிக்கின்ற சில விடயங்களை தட்டி கேட்பதன் ஊடாகத்தான் அவர் இந்த பிரச்சனைகளுக்குள் மாட்டுப்பட்டு வழக்கு விசாரணைகளுக்குள்ளே அகப்பட்டிருக்கின்றார். இதே போலதான் அண்மையில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அதாவது இவர் வழமையாக தன்னுடைய காணொலியிலே எடுப்பதற்காக காட்டு வழியாக சென்று கொண்டிருந்த சமயத்தில் ஒரு நடுக்காட்டில் எவருமே இல்லாத இடத்துல ஒரு விபத்தொன்று நடந்திருக்கின்றது.
ஒரு பட்டாரக வாகனம் ஒரு விபத்தை சந்தித்து அந்த பட்டாரக வாகனத்தை ஓட்டிய தென்பகுதியை சேர்ந்த ஒருவர் மிகவும் ஆபத்தான நிலையில் பாதிக்கப்பட்டு, அதாவது விபத்தொன்றை சந்தித்து வீதியில் அவர் இருந்திருக்கின்றார். அந்த காட்சியை பார்த்த Anushan தன்னுடைய அவருடைய அந்த இயல்பான நிலை உடனடியாக அவரை காப்பாற்றி இருக்கின்றார். அவரை காப்பாற்றி மட்டக்களப்பில் உள்ள மருத்துவமனை ஒன்றுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார். அங்கே மருத்துவமனையில் மருத்துவர்கள் இருவர் இருந்த போதும் அவரை உடனடியாக வந்து அந்த சிகிச்சையை அவரிடம் அவர் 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 அந்த அந்த நோயாளியை கொண்டு சென்று மருத்துவமனையில் சேர்ப்பித்த போது உடனடியாக வந்து கவனிக்கவில்லை என்று சொல்லி ஒரு குறை கூறியிருக்கின்றார். இதற்காக அவர் மருத்துவரை சென்று, இங்கே ஒரு நோயாளியை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம், ஒரு விபத்தை சந்தித்த நோயாளியை கொண்டு வந்திருக்கின்றோம், வந்து ஒரு கால் பாருங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். அதற்கு அந்த மருத்துவர் சிறிது கூட பொறுப்புணர்ச்சி இல்லாமல் நாங்கள் என்ன இங்கே சும்மா இருக்கிறோமா என்று சொல்லி பதில் கூறியிருக்கின்றார். எனவே இது சமூக வலைத்தளங்களில் மிகப்பெரிய ஒரு வைரலாகிய ஒரு காணொலியாக Anushan அவர்கள் வெளியீடு செய்திருக்கின்றார். இந்த காணொலியை வெளியீடு செய்வதற்கு உரியவர்களிடம் அனுமதி பெற்றதாக Anushan அவர்கள் அந்த காணொலி வெளியீட்டின் போது பின்னர் விசாரணைக்கு அழைத்த போது தன்னுடைய ஒரு பதிவிலே அவர் கூறியிருக்கின்றார். எனவே Anushan கொண்டு சென்ற அந்த நோயாளி, அந்த விபத்தை சந்தித்தவர் தலையிலே படுகாயமடைந்து காது வழியாக இரத்தம் வழிந்து கையொன்று மிக மோசமாக பாதிக்கப்பட்டு எழும்பு நடப்பதற்கு சிரமப்பட்டு கொண்டு நின்ற நிலையில Anushan அவர்கள் கேட்டிருக்கின்றார். இதனை அவர் அந்த மருத்துவரை எடுக்கின்ற போது காணொலியாக பதிவு செய்திருக்கின்றார். எனவே இந்த கருத்தை ஒரு பொறுப்பான மருத்துவர் கூறுகின்ற கருத்தா என்று சொல்லி சமூக ஊடகங்களில் அந்த காணொலியை அவர் வெளியீடு செய்திருந்தார். இதுவும் உரிய தரப்பினருடைய அனுமதியை கோரித்தான் அந்த காணொலியை வெளியீடு செய்ததாக Anushan அவர்கள் பின்னர் ஒரு காணொலியில் தெரிவிக்கின்றார். எனவே இதன் பின்னர் அந்த காணொலி வெளியீட்டின் பின்னர் காணொலி வைரலாகியதை தொடர்ந்து குறித்த மருத்துவமனை வட்டாரங்கள் அல்லது மருத்துவமனை மருத்துவர் தன்னுடைய கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக வாழைச்சேனை போலீசாரிடம் முறைப்பாடு செய்திருக்கின்றார். இந்த முறைப்பாட்டிற்கு அமைய கடந்த 19ஆம் தேதி வாழைச்சேனை போலீசார் அனுஷனுக்கு விசாரணைக்கு வருமாறு ஒரு அழைப்பை எடுத்திருந்தார்கள். எனவே இந்த அழைப்பை எடுத்ததன் பின்னர் Anushan அவர்கள் தான் நுவரெலியாவிலிருந்து வந்து கொண்டிருப்பதாகவும், எனவே 1 மணிக்கு அவர்கள் சரியாக 1 மணிக்கு வருமாறும் போலீசார் மிகவும் அவசரப்படுத்தி அந்த விசாரணைக்கு தன்னை அழைத்ததாக கூறுகின்றார். சரியாக 1 மணிக்கு நீங்கள் போலீஸ் நிலையத்தில் நிற்க வேண்டும் என்று சொல்லி போலீசார் கூறியதாக அந்த காணொலியில் அவர் வெளியீடு செய்திருக்கின்றார். அதன்படி தான் சில நேரம் கைது செய்வேனோ, தனக்கு ஆதரவாக யாராவது இருந்தால் அந்த இடத்துல ஒன்று கூடுமாறு அவர் ஒரு வேண்டுகோளையும் விடுத்திருந்தார். எனவே Anushan நிறைய மக்களுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் உதவி செய்திருக்கின்றார். எனவே நிறைய மக்கள் வருவார்கள் என்று சொல்லி பலரும் எதிர்பார்த்திருந்தார்கள். இருந்த போதும் இருவர் தான் வந்திருந்தார்கள். அந்த இருவரே தனக்கு பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்று Anushan அந்த போலீஸ் நிலையத்தில் கூறியதாக காணொலிகளில் சிலர் பதிவீடு செய்திருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. அந்த அளவுக்கு அவருடைய மனநிலை, அவருடைய மனம் படைத்தவர் என்பதுதான் ஒரு வெளிச்சமான கருத்தாக காணப்படுகின்றது. இதன் பின்னர் அதாவது 19ஆம் தேதி Anushan விசாரணையின் பின்னர் Anushan கைது செய்யப்படுகின்றார். அனுஷனை கைது செய்து போலீஸ் விசாரணையில் வைத்திருக்கின்றார்கள். எனவே மறுநாள் அதாவது 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்றபடியால் அந்த ஞாயிறு, திங்கள், செவ்வாய்க்கிழமை தான் நீதிமன்றத்தில் ஒப்படைப்பார்கள் என்று சொல்லி வெளியான கருத்து. எனவே திங்கட்கிழமை அதாவது 19ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் ஞாயிற்றுக்கிழமை. எனவே திங்கட்கிழமை அதாவது 20ஆம் தேதி அனுஷனை போலீஸ் பிணையில் விடுவதாக சில தகவல்கள் வெளியாகி இருந்த போதும் அந்த தகவல்கள் பின்னர் பொய்யானது என்று சொல்லி அறியக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது அனுஷனை மறுநாள் போலீசார் தாங்கள் பிணையில் விடுவதாக கூறியதாகவும் அதற்கான ஆயத்த வேலைகளை அனுஷனுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மேற்கொண்டதாகவும், ஆனால் அது பலனளிக்கவில்லை என்று சொல்லியும் பின்னர் Anushan நீதிமன்றத்தில் அனுமதிக்கப்பட்டு நீதிபதி அவர்களால் Anushan அவர்கள் 23ஆம் தேதி வியாழக்கிழமை வரையும் விளக்கமறியலில் வைத்ததாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. எனவே 23ஆம் தேதி வரை Anushan சிறைச்சாலைக்குள்ளே சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த காலப்பகுதியில் நிறைய மக்கள் அனுஷனுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். பலர் அனுஷனை வெளியில வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை பிரார்த்தனையும் செய்திருக்கின்றார்கள். எது எப்படியோ Anushan அதாவது நேற்றைய தினம் வியாழக்கிழமை அதாவது 23ஆம் தேதி வியாழக்கிழமை நண்பகல் 2 மணிக்கு விடுதலையாகி இருக்கின்றார். அதாவது பிணை கிடைத்திருக்கின்றது. வழக்கு தொடர்வதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. எனவே Anushan அவர்கள் இந்த தன்னுடைய அந்த இந்த நிகழ்வுகள் சம்பந்தமாக அதாவது தான் வழக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டமை மற்றும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டமை தொடர்பாக ஒரு காணொலியை வெளியிடுவார். அப்போது அனைத்து உண்மைகளும் தெரியும் என்று சொல்லி சமூக வலைத்தளங்களில் சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. நாங்களும் அதே போலதான் Anushan அவர்கள் தன்னுடக்கு என்ன நடந்தது என்பதை சமூக வலைத்தளங்களின் ஊடாக அனுஷனுடைய உத்தியோகபூர்வ வலைத்தளத்தில் வெளியிடுகின்ற வரும் வரை எவற்றையும் நாங்கள் உறுதியாக கூற முடியாது இருப்பதாக கூறுகின்றோம். எனவே Anushan அவர்கள் அவர் வெளியிடுகின்ற காணொலிகள் அதாவது இன்று இரவு 10 மணியாக இருக்கின்றது. இப்பொழுது இதுவரை Anushan தன்னுடைய காணொலி இவற்றிலும் தன்னுடைய கைது பற்றியோ அல்லது சிறைச்சாலைக்கு தான் சிறைச்சாலைகள் இருந்த அனுபவங்களை பற்றியோ எவற்றையும் பதிவு செய்ததாகவோ அதாவது பதிவேற்றம் செய்ததாக எமது நாங்கள் தேடி பார்த்தபோது அது கிடைக்கவில்லை. எனவே அனுஷனுடைய பதிவை அனைத்து மக்களும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள். இது போன்ற இன்னொரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.